வருகிற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி மகா சந்திர கிரகணம். இது 2022 ஆண்டிற்கு பிறகு வரும் பெரிய சந்திர கிரகணமாகும். இரவு 9.58க்கு தொடங்கி 1.58 வரை நடக்கிறது. அன்று என்ன செய்யலாம், என்ன செய்யவே கூடாது என்று பார்ப்போம். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் இந்த பதிவை செய்து கொள்ளுங்கள். இந்து புராணங்களின்படி ராகு மற்றும் கேது ஆகிய அசுரர்கள் சந்திரனை விழுங்குவதே கிரகணம் என்று நம்பப்படுகிறது. பாற்கடலை கடைந்த பிறகு ராகுவும் கேதுவும் தந்திரமாக அமிர்தத்தை பருக முயன்றனர். விஷ்ணு பகவான் அவர்களின் சூழ்ச்சியைக் கண்டு தன் சக்கரத்தால் அவர்களின் தலையை வெட்டினார். அவர்களின் தலைகள் ராகு என்றும் உடல்கள் கேது என்றும் அழைக்கப்பட்டன. அவர்கள் தங்கள் பழிவாங்கும் எண்ணத்தில் அவ்வப்போது சந்திரனையும் சூரியனையும் விழுங்கி கிரகணத்தை உருவாக்குகின்றனர். கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே கிரகணத்தின் பொழுது ஒரு சில விஷயங்களை செய்துவிடக்கூடாது. முதலாவதாக, கிரகண நேரத்தில் வீட்டின் கதவுகள் மற்றும் ஜன்னல்களை மூடி வைத்திருக்க வேண்டும். இரண்டாவதாக, கிரகண நேரத்தில் உணவு உண்ணக்கூடாது. இரவு 8 மணிக்கு முன்பு உணவு உண்பதை முடிப்பது நல்லது. மூன்றாவதாக, கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, கிரகணத்தையும் பார்க்கக்கூடாது. நான்காவதாக, கிரகண நேரத்தில் குழந்தைகளை வெளியே விடாதீர்கள். எதிர்மறை சக்திகள் தாக்கும் என்பது நம்பிக்கை. ஐந்தாவதாக, கர்ப்பிணி பெண்கள் கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அனைவரும் இதை பின்பற்றுவது நல்லது. இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு